கைபாரிக்கு நானே நானே கோபவத்துல ஓல கাড়ப்பேடான்றது தானே நானே இந்த பட்டு வந்து வெட்டு பாரோக்க வேண்டியே நானே ஏரன்ன தூட்டைட்ட பாடுது வந்துட்டிருக்கு அது என்னது போ ஓ காரசக்ளைஞ்சுப் போடா உதயை ஐக்கே ஏடா படுங்கேன்னா பத்தாரினு ஆ ஆ காரி பிரத பிரச்சின தப்பு தப்ப என்ன காராடு ஓ இல்ல ஓடிட்டேன்னு லேலா லேலா மே ஆ ஆடு போறான்டா ஆடு போறான் இடுமலை உழைமலா என்னன்னு உளாயிடுறான் ஆ உடலேட்டு போ بلا இடு بلا நோ ஓடி வரதுப்பா நோ சேரா அந்த বাদার পালা বাদার পাড়কে এচিনালি এচিনালাও সা বাধে মেসা নুরু নি আমনে কইনা তালে দিরে নেপু আউ ইন্ন আমনে ইনজবতা মানা উড়ি না মিরে হিরবা বগ সুল মেলু ಈ ರೆಪ ಸುಮೆಲು ಸುಮೆಲು ಪುಣ್ಯದಿಕಡೆ ಸ್ವಾಮಿ ಇರುಗಿ ಪುಣ್ಯ ಜೀವನ ಮಣ್ಣಾ ಬಜನಾ ಮಣ್ಣಾ ಬ ಉಯ ಸರಿಯಾಯಗೂ ಬತ್ತ ಈ ಕಾವರಿನ ಮಾನನ ಕಾಸೊಂಡ ಸತ್ಯ ಮನಸ್ಸಿಗೆ ಬಾರಿ ಸಂತೋಷ ಆಡಿಯ ಹಾಯಿಗ್ ಪನಿಗೆ ದಾಯಿಗ ತುಯ್ಯನ ಇಲ್ಲಡಿ ಏರ್ಲ ಇದ್ದಿನ ಪೊತ್ತುಗು ಇಂಚ ಮಾತ ಆನಂದಾಂಡ ಆ ಮುಂದಿನ ಸ್ಥಿತಿಗತಿ ದಾದಾ ಬಂದಿ ಯಾನೆ ಸಾಕ್ಷ್ಯ ಸತ್ಯ ಉದಯ ಆಣು ಈ ಬೂರ್ ದಿಪ್ಪು ನಂಚಿನ ಪೊರ್ತುಗು ಹಾ ರಕ್ಷಣೆ ಮಂತಿನಾಲಿಯಾನ್ ಅನ್ ಅತ ಬೋಡು ಬೋಡಾಪುಲ ಮರ್ತುಲು ಮಾತ ಕೊರ್ತು ಇನಿಕ ಆನೆಲ ಸಂತೋಷಡು ಪಾತುಡ್ಲಕ ಮಲ್ತ ಇನ್ ಆ ನಂಡನ್ ಇಂಕ ತಿರಿತ್ತಾಯನಿ ಆಯಿನ ನಿನ್ನ ರಕ್ಷಣೆ ಯಾನ್ ಮಲ್ತೆ ಇನಿ ಎನ್ನ ರಕ್ಷಣೆ ಬರ್ತದ ಈ ಮಂತ ಸತ್ಯ ಉದಯ ದಾದನ ಗುರ್ತಿಜಿ மது கொடுச்சு தூப்புரு கொண்ட உடல் ஆனா பிராயக ஆசை ஆகாஷன் என்ன ஜீவன் அச்சன என்ன ஜீவன்ல மதவம் உண்டு இந்தாண்டா அவன் ஒட்டுகிறேன் பண்ணது என்னதே உதயா நீ மதிமரு என் அப்பாஜி உள்ளேருக்கு அப்பாஜி உள்ளேருக்கானு தேவரு நிக்கல சத்தியா கொஞ்சம் வேலை அப்பாஜி பேச்சரா ே நீ மகல்ல மித்தேதில்லை மதிமே என்ன அரமனை என்ன அப்பாஜி நின் அப்பாஜி ஒப்பி ஜித்தோடு என் அப்பாஜரே தான் தெரியுண்டி நீ அப்பாஜி கண்டித்த அப்பாஜி பண்ண கண்டித்த பனே என்ன மகனு ஆய்யினா ஆயக்கம் விசாச என்ன அப்பாஜி ஆய் போடாது எங்களுக்கு அப்பாஜி ஒப்பிஜின படி உண்டு மத்தினாக்க

ય ન હા ન

அரசப்புடா சதுமே முன்பு அந்த ஒட்டி கோடி பைத்தியாடுதாயி மாமனா மாமனா மாமும் కేందే మధుమేయ తమ రీచ నిన్న ఆచార విచార నడ ఆక్షేపల్పంత దేవెన్న సంకల్ప అందే మగ ாய ஆயு நிறைவேர்சன அனசுவே பேச கொடியா ஆயு பிதை நடை நடி ஆச்சார அவலோகம் வளர்ந்து எட்ட ஆண்டு இருந்தாண்டு எட்ட பேரை குறித்தோ ஆத்தினேட்ட சரி சுதாரோட போட்டிருந்தாண்டோ நம்ம பத்தி கட்டு எருமியும் ஏற்றுள்ளிந்த

आज मैं करती हूँ मस्ताना।